இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆவாரம் பூ நன்மைகளை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆவாரம் பூ என்றால் கடவுளுக்கு பூஜைக்கப்படும் ஒரு பூவாக கருதப்படுது. இது வந்து தலையில் வைக்கக்கூடிய பூ கிடையாது. ஆனால் வந்து நிறையவே மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குது. முதலாவது வந்து தலைமுடி நன்கு வளர நெல்லிக்காய், செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, வெந்தயம் எல்லாத்தையும் நல்லா அரைச்சி நல்ல எண்ணெயில் காய்ச்சி தினமும் தலையில் தேய்ச்சி வந்தால் தலைமுடி நன்காக வளரும். அடுத்து உடல் எரிச்சல் குறைய ஆவாரம் பூ, காய், பட்டை, இலை, வேர் அனைத்தையும் காய வச்சு பொடி செஞ்சு சாப்பிட்டு வந்தால் உடல் எரிச்சல் நல்லாவே தீர்வாக இருக்கும். அடுத்து உடல் பலம். ஆவாரம் பூவை பாலில் தினமும் கலந்து குடிச்சு வந்தால் உடல் பலம் நல்லாவே இருக்கும். அடுத்து வந்து உடல் சருமம் அழகாக. ஆவாரம் பூவை வந்து வெறும் ஆவாரம் பூவை சாப்பிட்டு தினமும் சாப்பிட்டு வந்தால் உடல் சருமம் அழகாகவே இருக்கும். அடுத்து வந்து நீரிழிவு நோய். ஆவாரம் கொழுந்து, ஆவாரம் பூ, ஆவாரம் இலை, கீழா நெல்லி ஆகியவற்றை அஞ்சு கிராம் அளவு எடுத்து மோர் விட்டு நல்லா அரைச்சி அதை உலர்த்தி காலை மாலை அரை கிராம் அரை கிராம் அளவில் மோரில் கலந்து உட்கொண்டால் நீரிழிவு நோய் குணமாகும். அடுத்து ஆவாரம் பூ, கறிவேப்பிலை, நெல்லிக்காய் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நீரிழிவின் தாக்கம் கட்டுப்படும். அடுத்து மலச்சிக்கல். ஆவாரம் பூவில் நடுவில் இருக்கும் பகுதியை ஐம்பது கிராம் அளவு எடுத்து இரவு நீரில் ஊற வச்சு காலையில் அதை நீரை வடிகட்டி அந்த சர்க்கரை சேர்த்து குடித்து வந்தால் மலச்சிக்கல் குறையும். அடுத்து மாதவிடாய். அசோக மட்டை, மருதம் பட்டை, ஆவாரம் பூ, திரிகடுகம் பொடி, திரிபலா பொடி அனைத்தையும் பொடி செஞ்சு நல்லா சுண்ட வச்சு சாப்பிட்டு வந்தால் மாதவிலக்கு சரியாகும்.